ம் ம் நான் வரலம்மா, நீ போயிட்டு வா. போமா, அவளுக்கு மட்டும் வாங்கிட்டு வர. நான் எத்தனை நாளா கேட்டுட்டு இருக்கேன், எனக்கு நீ இன்னைக்கு வாங்கிட்டு வர, இல்லைன்னா அவ்வளோதான்.
பேசு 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 பேசு.
சரிம்மா. டேய், என்னாச்சு உனக்கு? ஏன் தள்ளி தள்ளி வந்துடுற? எப்பவும் ஓட்டிட்டும் உரசிட்டும் இருப்ப, இன்னைக்கு என்னாச்சு? அன்னைக்கும் இப்படிதான் பண்ண? ஆ,
ஒன்றும் இல்லை, மல்லிப்பூனா
மல்லிப்பூனா சொல்றா, சொல்லு.
உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆகி மூட் அவுட்ல.
ஆ,
ப்ளீஸ் அந்த பூவை எடுத்து போட்டுறேன்.
எனக்கு மல்லிப்பூனா ரொம்ப பிடிக்கும்டா.
அப்புறம் மூட் அவுட்டில் ஏதாவது ஏடா கூடமா ஆகிடும். ப்ளீஸ் அதை எடுத்து போட்டுறேன். ப்ளீஸ் அதை எடுத்து போட்டுறேன். கவி இங்கே பாரேன். ஏய் கவி இங்கே பாரேன். ம் ஏய் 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 டேய் என்னடா இவன் கூட போய் சேர்ந்த பாரு. இவன மாதிரியா நீ நாசமா போற போ.
போடா டேய், போய் பொழப்ப பாடுறா.
அண்ணா வணக்கண்ணா.
வெட்டி நியாயம் பேச வந்துட்டான்.
வாதானா என்ன தானா?
இங்க வாண்ணா.
என்ன விஷயம் தானா?
என்ன தெரியலண்ணா, ஒரே சவுண்டா இருக்குது. என்ன பாருண்ணா, சீக்கிரமா பாருண்ணா, ஓட்டி பாருண்ணா, பார்த்து என்னன்னு கொஞ்சம் சொல்லு.
சவுண்டா எப்போ இருந்து? அப்படியா, பார்த்தலாம்.
இதோ இதோ இந்த சவுண்ட் தானா? இந்த சவுண்ட் தானா?
ஆ ஆ
அதானா? அதான் போண்ணா, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வாண்ணா.
ம்
ஏன்டா அவங்க கூடலாம் சேர்ந்துட்டு இதெல்லாம் வேணாம் மச்சான்.
போடா, அவன் நல்லவன் தான், உனக்கு தான் அவனை பிடிக்க மாட்டேங்குது.
இந்த பாரு, சொல்றது கேளு, தேவையெல்லாம் பிரச்சனையில் மாட்டிக்காத.
விடு விடு மாப்பிள, நீ ஃபீல் பண்ணாதடா.
ஆ என்னண்ணா பாத்தியாண்ணா?
ஆ பார்த்தேன்.
ஆ ஆ ஓகேண்ணா, சரிண்ணா.
இப்போ ஒன்றும் இல்லை, ஓட்டு ட்ரிப்புலாம் முடிச்சுட்டு ஈவினிங் எடுத்துருவா, பார்த்தலாம்.
ஆ என்னண்ணா ஒன்றும் ஆகாதுல்ல, தைரியமாக ஓட்டலாம்ல?
சரியா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
சரி மச்சே கிளம்புறேன். அண்ணா
ஆ
Hello hello hello, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இரு.
Hello hello hello
ஹலோ கேக்குதா?
ஹலோ ஹலோ சொல்லுடா.
ஹலோ ஆ ஆ சொல்லு.
ஹலோ சொல்லு, இப்போ கேக்குது.
ஆ ஆ ஆ ஹலோ ஆ கேக்குதா?
ஆ சொல்லு.
ஆ சொல்லு. நமக்குன்னு தனியாக டவர் தான் வைக்கணும். அப்புறம் இன்னைக்காவது நீ பேச.
பேசு, நீயே பேசு.
வெளியே என்ன குளிரா இருக்கு.
காலையில் சீக்கிரமாக ஆஃபீஸ் போகணும், அலாம் வச்சிருக்கேன்.
ம் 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 சரி.
நான் தூங்கிட்டாலும் நீ எழுப்பி விட்டுருமா?
ஏய் சிப்போடி,
ம்.
முதல்ல இவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். ஃபோன்லேயே குடும்பம் நடத்துகிறான்.
ப்ளீஸ் டி, ஒன்னே ஒன்னுடி. ம் இல்லை இல்லை சரி, எப்படி நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்? என்னால் தாங்க முடியலடி.
கல்யாணம் ஆனா மட்டும்?
கல்யாணத்துக்கு அப்புறம் நீ குளிக்க போகும்போது நானும் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுவேன். நீ காஃபி போட போவியா? அதுக்குள்ள நான் குளிச்சுட்டு வந்துடுவேனா? நீ காஃபி கொடுக்க நான் உன்னோட ஈரத்தலைக்கு சாம்பிராணி போடுவேனா? அந்த சாம்பிராணி புகையும் கூந்தலும் சேர்ந்து ஒரு ஸ்மெல்லு வரும் பாரு. ஐயோ, அதை நான் அப்படியே மோப்பம் பிடிக்க, அது எனக்குள்ள அப்படியே இருக்க, எப்படா சாயந்தரம் ஆகும், எப்படா வீட்டுக்கு போவோன்னு அந்த வாசம் என் நினப்புல ஊறிக்கிட்டே இருக்கும்.
அப்புறம் வேற என்ன பண்ணுவ?
அப்புறம் உனக்கு உனக்கு அந்த மூணு நாள் வரும்ல.
பாத்தியா, பொறுக்கித்தனமா போயிட்டு பாத்தியா?
இதுல என்ன இருக்கு? நான் ஹஸ்பண்டு, நீ ஒய்ஃபு, இதை பற்றிலாம் பேச மாட்டாங்களா என்ன?
அதுக்கு என்னடா இப்போ?
அந்த மாதிரி டயத்தில் உன் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குமா? அப்போ உன் உடம்பு வலிக்கு எதமா எண்ணெயை தடவி வெத வெதன்னு சுடு தண்ணியை வச்சு குளிப்பாட்டு வேணாம். அந்த மாதிரி டயத்தில் நைட்டில் நைட்டில் உன்னால் முடியாதுல்ல, அப்போ நானும் உன்னை கட்டி பிடிச்சி தூங்கிடுவேனா?
ஆ ம் சீ சீ, எப்படிடா உனக்கு மட்டும் இப்படிலாம் தோணுது?
ஏ கவி, நான் ஒன்னே ஒன்று சொல்லட்டுமா?
டேய் விட்றா, போதும்டா விடு.
இப்போ மட்டும் நீ என் பக்கத்தில் இருந்தேன்னு வச்சுக்கயேன், உன்னை அப்படியே கட்டி பிடிச்சி.
ஏய் விட்றா, போதும்டா, தூக்கம் வருது. ஏய் சும்மா இருடா, என்னால முடியல. இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம் போல இருக்கு.